இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் நியாயாதிபதியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, பாவங்களை அறிக்கையிட அழைப்பு. இஸ்ரவேல் ஜனங்களை நாம் பார்க்கின்ற பொழுது அவர்கள் அடிக்கடி விழுந்து எழுந்தார்கள் என்பதை நாம் காண முடியும். வனாந்தர அனுபவத்திலே கர்த்தரை நோக்கி முறையிட்ட பொழுதெல்லாம் கர்த்தர் அவர்களுக்கு அனுகூலத்தையும் சகாயத்தையும் தேவைகளையும் அதிகமாய் சந்தித்தார். அவர்கள் நன்றாய் திருப்தி அடைந்த பின்பு தேவனை விட்டு விலகி விடுவதையும் அந்நிய தேவர்களுக்கு செவி சாய்ப்பதையும் குறித்து வாழ்க்கையின் அனுபவத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே இஸ்ரவேலர்கள் அடிக்கடி ஆண்டவரை நோக்கி நாங்கள் பாவம் செய்தோம் என்று அறிக்கை செய்கிற ஒரு வார்த்தையை இந்த பகுதியிலே நியாயாதிபதியின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். ஆனாலும் ஆண்டவர் அவர்களுக்கு இரங்கினார். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ஆண்டவரை நோக்கி கதறி அழுதபோது அவர் மனதுருகினார், அவர் மனதுருகினார், அவர்களுக்கு மீண்டும் புது வாழ்வு கொடுத்தார் என்பதை நாம் வனாந்திர யாத்திரையின் மூலமாக மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீதிமொழியின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று கர்த்தருடைய வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் பாவங்களை மறைக்க முடியாது. ஏனென்றால் கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. நல்லோரையும் பார்க்கிறார், தீயோரையும் பார்க்கிறார். நம்முடைய நினைவுகளை அவர் தூரத்திலிருந்து அறிகிறார். எனவே ஒரு மனிதனோ மனுஷியோ கர்த்தருக்கு முன்பதாக பாவங்களை மறைக்கவே முடியாது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் இரண்டாம் நிருபம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. பழையவைகள் என்ற வார்த்தை நம்முடைய ஜென்ம சுபாவம் நம்மை விட்டு நீங்கி போகிறது. நான் கர்த்தருக்குள் ஒரு புதிய மனுஷனாய் புதிய மனுஷியாய் வாழத் தொடங்குகிறோம். அந்த வாழ்க்கையின் அனுபவத்திலே கர்த்தரை மாத்திரம் பிரியப்படுத்துகிற அனுபவம் நிறைந்தவர்களாக நாம் காணப்படுகிறோம். எனவேதான் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான். வேதம் சொல்லுகிறது, புது சிருஷ்டியே காரியம் என்ற ஒரு வசனத்தையும் நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் ரோமாபுரியார்கள் நிருபத்திலே வாசிக்கின்ற பொழுது, எல்லாரும் பாவம் செய்து தேவனை விட்டு விலகி மகிமையற்றவர்களானார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. நாம் குறைவுள்ளவர்கள், ஆண்டவர் நிறைவானவர். ஒருவேளை ஆண்டவரே என்னிலே காணப்படுகிற குறைவுகளை நீர் மன்னித்து விடும் என்று சொல்லி, என்னிடத்திலே காணப்படுகிற பாவத்தை நீர் மன்னித்து எனக்கு ஒரு புது வாழ்வு தாரும் என்று நாம் கர்த்தருக்கு முன்பதாக நம்மை அறிக்கை செய்கின்ற பொழுது, ஆண்டவர் மன்னிக்கிறதில் தயை பெருத்தவர். அவர் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார். நமக்கு ஒரு புதிய அனுபவத்தை, கிறிஸ்துவுக்குள் வாழுகின்ற ஒரு நிலைப்பாட்டை நமக்குள்ளே தருகிறார். நான் அவருடைய பிரியத்தின்படி வாழுகின்ற ஒரு ஜனமாய் மாறி விடுகிறோம். எனவேதான் இளையகுமாரன் தகப்பன் அன்பை விட்டு தூரம் போனான், சோரம் போனான், பசியாய் கிடந்தான். தகப்பன் வீட்டை எண்ணி பார்த்தான், தகப்பனை நோக்கி நடந்து வந்தான். தகப்பனுடைய அன்பை பார்க்கின்ற பொழுது தன்னை விட்டு தூரம் போன மகன் எப்பொழுது வருவான், எப்பொழுது வருவான் என்று காத்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் அவருக்கு பதில் கிடைத்தது. தன் தொலைந்து போன மனிதன், ஒருவேளை மகன் தூரத்தில் வருவதை கண்டு ஓடி சென்று அவனை கட்டி அணைத்து கொண்டு அவனை முத்தமிட்டு அவனை ஏற்றுக்கொண்டார். அவனுக்கு புதிய வஸ்திரம் தரிக்கப்பட்டது, பாதரட்சைகள் அணியப்பட்டது, முத்திரை மோதிரங்கள் தரிக்கப்பட்டன. அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். என் மகன் ஒருவேளை அவன் இப்பொழுது பிழைத்திருக்கிறான் என்ற ஒரு வார்த்தையை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை அவன் உயிரோடு இருக்கிறான் என்ற ஒரு வார்த்தையை நாம் அங்கே வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவரிடத்திலே நம்முடைய பாவங்களை, நம்முடைய மீறுதல்களை, நம்முடைய அக்கிரமங்களை நாம் அறிக்கை செய்வோம். அவர் நம்மை மன்னித்து நமக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்கிறார். நம்மை புதிய மனுஷனாய் மனுஷியாய் மாற்றுகிறார். அவருடைய வல்லமையினாலே நம்மை நிரப்புகிறார். அவருடைய சித்தத்தை அறிந்து செயல்படுகிற ஒரு பெரிய அனுபவத்தை தருகிறார். அப்படிப்பட்ட ஒரு கிருபையை எனக்கும் தாரும் ஆண்டவரே என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். ஆமேன், ஆமேன்.